ஐயா எதிரணியிலிருந்து பேசின ஐயா ரொம்ப அழகா அற்புதமா பேசினாருங்க. எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான், கொஞ்சம் உண்மையவும் அவர் பேசிட்டு போயிருக்கலாம். அவர் சொன்னாரு, வகுப்பறையில தான் எனக்கு ஆ போட சொல்லி கொடுத்தாங்க, எழுத கத்து கொடுத்தாங்கன்னு. ஐயா உங்க காலத்துல அப்படி இருந்தது, இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு எல்கேஜி அட்மிஷனுக்கு குழந்தைய கூட்டிக்கிட்டு போய் விடும் போதே அந்த குழந்தைக்கு எக்ஸாமையும் இன்டர்வியூயும் வச்சுதான் செலக்ட் பண்றாங்கன்னா, ஸ்கூலுக்கு போற குழந்தைக்கு எழுதுறதுக்கு எல்லாத்துக்கும் அம்மா சொல்லி கொடுத்துதான் சார் இன்னைக்கு ஸ்கூலுக்கே கூட்டிக்கிட்டு போக வேண்டியது இருக்கு. என் குழந்தைய கூட்டிட்டு போன அந்த டீச்சர் கேட்டாங்க, உங்க குழந்தைக்கு எக்ஸாம் இருக்குங்க, எல்கேஜி அட்மிஷனுக்குங்க உங்க குழந்தைக்கு இப்ப எக்ஸாம் இருக்கு, குழந்தை வந்து கலர்ஸை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணணும், ஒரு ரைம்ஸ் சொல்லணும், நாங்க ஒரு வேர்டு எழுதணும்னா அது ஏவா பியா சியான்னு கரெக்டா சொன்னாதான் இங்க சீட்டு கொடுப்போம்னு சொல்லுகிற சமூக சூழல்ல வந்து இவர் எப்படி இப்படி பேசுறாருன்னு தான் எனக்கு புரியவே இல்லை.
இங்கே நீதிமன்றத்தில் ஒரு கேள்விமா, இந்த ஆனா ஆவண்ணாவை கண்டுபிடிச்சது யார்?
சொல்லுங்கய்யா.
யார் கண்டுபிடிச்சது?
எங்க வகுப்பறையில் அது சொல்லி கொடுக்கலங்கய்யா,
இல்லைம்மா, அப்படி இல்லை. படித்தவன் கண்டுபிடிச்சானா படிக்காதவன் கண்டுபிடிச்சானா?
படிக்காதவங்க தாங்க ஐயா கண்டுபிடிச்சாங்க.
அவன் எங்கேருந்து படித்தான் இல்லையா? ஆனா அவன்னா ஒரு ஆள் படித்தான்னா அது யாரோ ஒருத்தர் படிச்சிருக்கணும், சொல்லி கண்டுபிடிச்சிருக்கணும். முத முத ஒரு ஆள் கண்டுபிடிக்கிறான்ல, எதையும் கண்டுபிடிப்பான்ல. முத முத அவன் கண்டுபிடிச்சான்னா அதுக்கு முந்தி அது இல்லை. அப்போது அது என்னன்னு படிக்காத ஒரு ஆள் தான் அதை உருவாக்கியிருக்கிறான். அப்போ படித்தவனை விட படிக்காதவன் தான் பெரிய ஆள் இல்லையா?
கரெக்டுங்கய்யா.
அவன் கண்டுபிடிச்சது தான் நாம் படித்து நாம் பெரிய ஆளாக ஆகிறோம். இதில் படித்தவன் படிக்காதவன்லாம் பார்க்கக்கூடாது. அது ஒரு நியாயம் தர்மம் அதுக்குள்ளே இருக்குதுன்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். பேசுங்க.
ஐயா வந்து சொன்னாரு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு, நீங்க படித்திருக்கிற கல்வி தானே உங்க கூட வரும்னாரு.
ம் ம்
இப்படிதான் ஒரு டீச்சர் கிளாஸ் எடுத்தாரு, திருக்குறள் சொல்லி கொடுத்தாரு.
இப்போ கடை இப்போ கடைசி வரைக்கும் ஆதார் கார்டு வருதுமா? ஆ
ஒரு டீச்சர் திருக்குறள் சொல்லி கொடுத்தாருங்கய்யா, ஒருமையில் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இந்த ஜென்மத்துல நீ படிச்சினா அது உனக்கு ஏழு பிறவிக்கும் கூட துணையா வரும்டான்னு சொன்னார். ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னா, என் வீட்டு பக்கத்துல எல்லாம் இந்த ஜென்மத்துல படிச்ச படிப்புக்கே வேலை கிடைக்கலன்னு அவன் அவன் சுத்திக்கிட்டு இருக்கான், நீங்க ஏழு பிறவிக்கு வேற அது துணையா வரும்னு எப்படி சொல்றீங்கன்னு கேட்கிறான். இன்றைக்கு இருக்கிற வகுப்பறை கல்வி இப்படி தானங்கய்யா இருக்கு. ஐயா சொன்னாரு, ஆண் பிள்ளை பெண் பிள்ளைங்கிற வேறுபாடு இருந்துச்சா இல்லையா?
உண்மைதான்.
ஐயா இருந்தது, நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா இன்னைக்கு அந்த சூழல் மாறி இருக்கா இல்லையா? கடவுளிடம் போய் குழந்தை வேண்டும்னு வரம் கேட்டால் ஆண் குழந்தை பிறக்கும், அந்த கடவுளே குழந்தையா வேணும்னு கேட்டாதான் பெண் குழந்தையே பிறக்கும்னு ஒவ்வொரு வீட்லயும் இன்னைக்கு பெண் குழந்தைகளை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற சூழல் இருக்கு. ஆனா வகுப்பறையில இன்னைக்கு எப்படிங்கய்யா இருக்கு? இந்த குழந்தை ரொம்ப நல்லா படிக்கும், இது கொஞ்சம் சுமாரா படிக்கும், இது ஃபெயில் ஆகுற கேங்குன்னு ஒவ்வொருவரையும் பிரித்து பார்க்கிற சூழல் இன்னைக்கும் இருக்கா இல்லையாங்கிற கேள்வியை தான் நாங்க கேட்கிறோம். ஐயா சொன்னாரு வகுப்பறை தான் வந்து நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குதுன்னு. ஐயா வகுப்பறை பாடத்தை சொல்லி கொடுக்கும், கருவறை தான் எப்படி வாழ வேண்டும் என்று பாடமாகவே இருக்குங்க.
பலே பலே.
வாய்ப்பை, படிக்கிற வாய்ப்பை வேண்டுமானால் வகுப்பறை கொடுக்கலாம், மிகச் சிறந்த வளர்ப்பை ஒரு கருவறை தான் கொடுக்க முடியும். வகுப்பறையில நுழையாதவர்கள் கூட உண்டு, கருவறையில் வளராதவர்கள் இருக்கவே முடியாதுங்கிறதுனால தாங்க ஐயா நாங்க கருவறை தான் முக்கியம்னு சொல்றோம். வள்ளுவர் கூட சொல்ற பொழுது ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்னு தான் சொன்னாரே தவிர நித்யபிரியா குருன்னு சொல்லலமா.
கருவறையிலே ஒருத்தன் பாடம் கேட்டான் தெரியுமா?
அபிமன்யுங்கய்யா.
ஆ, அபிமன்யுன்றவன் கருவில் இருக்கிற போதே கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அந்த யுத்த விதிகளை எல்லாம் கேட்டான். அந்த மகரவி யுகத்தில் நுழையிறத வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டான். இது ஊங்க, அந்த சுபத்திரை தூங்கியாச்சு, அம்மா தூங்கிட்டா, கருவில் இருக்கிற புள்ள தூங்கலை, ஊங்குட்டிங்குது. ஆஹா, கருவிலே நீ கேட்குறியான்னு சொல்லி அதோட கதையை நிறுத்திட்டார். அப்போ அந்த குழந்தை அபிமன்யு மகர வியூகத்தில் உள்ளே நுழைவதற்கு வரைக்கும் கருவிலே பாடம் கேட்டான், நுழைந்தான். வெளியிலே வருவதற்கான வழிகளை அவன் கேட்காது போனதனால் வெளியிலே வர முடியாமல் அவன் மாண்டு விட்டான். கருவிலேயே பாடம் கேட்ட உலகத்திலேயே முதல் குழந்தை அபிமன்யு தான் அப்படின்னு மகாபாரதம் காட்டுகிற மிகப்பெரிய உண்மை. ரொம்ப அழகாக சொன்னான். இதெல்லாம் நான் வகுப்பில் சொல்லிட்டு அங்கேருந்து படிச்சுட்டு வெளியே போனான் ஒருத்தன். போன மாதம் கும்பகோணம் போயிருந்தேன் சார். கும்ப ஆறு ரோட்டரி மீட்டிங்கில் பேசுகிறதுக்கு டைம் இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குதுன்னு கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போகலான்னு அர்ச்சனை தட்டு வாங்கினா அதில் வெத்தலை பாக்க காணோம். அந்த கடைக்காரனை கேட்டான், என்னடா வெத்தலை பாக்கு இல்லையே, பெட்டி கடையில் கேளுன்னா. மூணாவது கடையில் போய் பெட்டி கடையில் அஞ்சு ரூபா கொடுத்து வெத்தலை பாக்கு கொடுறான்னு மூணு வெத்தலை ரெண்டு பாக்கம் வச்சான் சார். தம்பி கூட ரெண்டு வெத்தலை வைக்கக்கூடாதான்னு. அன்றைக்கி நான் படிக்கிற காலத்தில் கூட ரெண்டு மார்க் நீ போட்டிருந்தீன்னா நான் ஏன் இந்த கடை வைக்கிறேன்னா. என்னமோ எங்கள் சித்தப்பன் புண்ணியத்தில் இந்த கடை வச்சு கொடுத்தாரு, நான் காலத்தை ஓட்டின்னுக்கிறேன், ரெண்டு வெத்தலை கூட வைக்குவான் போங்க சார். என்னைக்கு படித்தவன் என்னைக்கு பழி வாங்குறான் மாதிரி. ஆ வகுப்பறை வகுப்பறைன்னு அவர் பாட்டுன்னு பேசிட்டு போட்டார். அதுக்குள்ளே படுற பாடு நமக்கு தானே தெரியும். சொல்லுங்கம்மா.
ஐயா பெற்று வளர்த்து சோறூட்டி சீயாட்டி தாளாட்டி அந்த குழந்தைய நல்லபடியா வளர்த்து அதுக்கு எந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்தா அது நல்லா பிடிக்கும்னு தேடி கடனை உடனே வாங்கி கொண்டு போய் ஃபீஸ் கட்டுனாதாங்க ஐயா அவங்க வகுப்பறை உள்ளேயே சேர்க்கும்.
இல்லைன்னா உள்ள சேர்த்துருவாங்களா குழந்தைங்களை? நான் கேட்கிறேன். அந்த ஃபீஸை கட்டுறதுக்கு கூட அப்பாவோ அம்மாவோ தான் வரணும். வகுப்பறையே தானா வந்து குழந்தைய உள்ள ஃபீஸ் கட்டி சேர்த்துருமான்னு நான் கேட்கிறேன். ஐயோ, ஒரு அம்மா ஒரு குழந்தைய பத்து மாதம் சுமந்து பெத்தெடுக்கிறாங்கல்ல, அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியம்ங்கிற பெரிய செல்வமே அங்கதாங்க ஐயா உருவாகுது. அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சாப்பிட்டா அதுக்கு பிடிக்கும், எந்த மாதிரியான ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில நம்ம இருந்தா குழந்தை ஆரோக்கியமா பிறக்கும்னு ஒரு தாய் சிந்திக்கிற சிந்திப்பு அங்கிருந்து தொடங்குதா இல்லையா? ஒரு தாய் பத்து மாதம் சுமக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒன்றாம் மாதம் உதிரம் நின்று, இரண்டாம் மாதம் இதுவென்று அறிந்து, மூன்றாம் மாதம் முழுவதும் தெரிந்து, நான்காம் மாதம் வாந்தி எடுத்து, ஐந்தாம் மாதம் மாங்காய் தின்று, ஆறாம் மாதம் இடுப்பது நோக, ஏழாம் மாதம் இழப்பது நோக, எட்டாம் மாதம் நடை தளர்ந்து, ஒன்பதாம் மாதம் சிலர் முன் அழுது, பத்தாம் மாதம் பலர் முன் கதறி அழுது ஒரு தாய் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க.
சரி, கஷ்டப்பட்டு தான் பெக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. நம்மால் ஏழாம் மாதத்தை வளகாப்பு பண்ணுறீங்களா அந்த அம்மா உட்கார வச்சு அதில் இருந்து அவன் தாடி வளர்க்குறான் இல்லை? லேபர் வார்டில் கொண்டு போய் அந்த அம்மாவை சேர்த்துட்டு இந்த வராண்டாவில் இப்படியும் இப்படியும் குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்டுங்கன்னு ரெண்டு உயிரையும் காப்பாற்றி கொடுறா முருகா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிங்கன்னு அலையிறானே, அவனை ஏம்மா நீங்கள் தூக்கி எறிகிறீங்க? ஆ, நீங்கள் பத்து மாதம் சுமக்கிறீங்க, வாழ்நாள் பூரா அவன் தாம்மா சுமக்கிறான் இல்லை? நீங்கள் வயிற்றுல சுமக்கிறீங்க, அவன் தோளில் சுமக்கிறான், மார்பில் சுமக்கிறான், எவ்வளோ அவங்க வாழ்நாள் பூரா சுமக்கிறான் உட்காந்து. நிறைய இடங்களில் போய் பாருங்கள், பிள்ளைக்காக தான் அவன் போய் பரிச்சை எழுதுறான், பிள்ளைக்காக அவன் பை தூக்கி போகிறான். எவ்வளோ இருக்குது சொல்லுங்கள்.
ஐயா வந்து சொன்னாரு, இங்க இருக்கிற முருகனே குருவாக மாறிதானே அப்பாவுக்கு பாடம் சொன்னாருன்னு. ஆனா அந்த தெய்வத்துக்கும் குருவுக்கும் முன்னாடி கூட மாதாவையும் பிதாவையும் வைத்து அழகு பார்த்தது தானங்க ஐயா நம்மளுடைய சமூகம். அப்படின்னா மாதா பிதாக்கு பிறகுதான் குருவுக்கும் தெய்வத்துக்கும் கூட இடத்தையே கொடுத்திருக்காங்கன்னா அதுதானங்க ஐயா கருவறையினுடைய சிறப்பு.
ம்
நான் கொஞ்ச நாள் ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்தேங்க ஐயா.
ம்
அன்னைக்கு பரீட்சை பேப்பர் கொடுத்தேன் பிள்ளைங்களுக்கு.
ஓ,
அதுல ஒரு பையன் முட்டை மார்க் வாங்கியிருந்தாங்கய்யா.
முட்டை மார்க் கிடையாதும்மா,
சரிங்கய்யா, பூஜ்ஜியம் மார்க் வாங்கியிருந்தான்.
மார்க் இல்லைன்றான்ல நான். அது
சரிங்கய்யா, அவன் மார்க்கே வாங்கல.
ஆ, அவங்க ஒரு ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
நான் அவனை பார்த்து சொல்லுங்கய்யா.
ஒரு அப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கஷ்டத்தில் படுத்துங்கிறாரு. ஆனால் அவன் மனசில் ஒரு கவலை மட்டும் போகவே இல்லை சார் அவருக்கு. பையனை கூப்பிட்டு கேட்டார், டேய் பத்து வருஷத்துக்கு முந்தைய உன் பேப்பரில் தொண்ணூறு மார்க் இருந்தது, நான் அன்னைக்கும் கேட்குறேன், நீ வந்து அந்த பூஜ்ஜியத்தை நீ தானே போட்ட, தொண்ணூறு மார்க்குக்கு பூஜ்ஜியத்தை நீ தானே போட்ட. சத்தியமாக இல்லைப்பா, நான் போடலப்பா. டேய் பத்து வருஷமாக நான் கேட்குறேன், அதே தான்டா திரும்பி திரும்பி சொல்கிறேன், இன்னும் நீ மாறலையா, இப்பயாவது சொல்கிறா. அப்பா சத்தியமாக நான் பூஜ்ஜியத்தை நான் போடலப்பா, ஒன்பது தான்ப்பா போட்டேன்.
இல்லையா? வாங்கிறது பூஜ்ஜியம். அவங்க அப்பாலாம் ஒம்பது நினச்சின்னுக்கிறான், பக்கத்தில் பூஜ்ஜியம் போட்டான், இவன் வாங்குறத பூஜ்ஜியம். அப்போ தான் அவங்க அப்பாவுக்கே தெரிஞ்சது, ஏன்டா இதை கேட்டோம்னு ஆகிப்போச்சு அவர். பசங்கக்கிட்ட எவ்வளோ இருக்குது தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி கேட்டு பாருங்களேன், பசங்கக்கிட்ட விளையாட்டு கேட்டு பாருங்களேன். நான் ஒரு பையனை கேட்டேன், சார் அது எங்கே படிச்சதுன்னு தெரியல, ஒரு நல்ல குடிமகனுக்கு எதிராக ஓடணுன்னா ஊருக்கான்ட்டான் சார். அவன் என்ன பயங்கரமாக கிண்டலாகுது பையன். அவன் உலகம் நாம் சொல்லிக் கொடுக்கறத விட உலகம் சொல்லிக் கொடுக்குது அவனுக்கு நிறையா, இல்லைங்களா? ஏகப்பட்ட உலகம் சொல்லிக் கொடுக்குது. அதனால தான் சொல்கிறேன், வகுப்பறையும் தாண்டி இன்னொரு உலகம் இருக்குதோன்னு பயமாக இருக்குது இப்போது. வாங்க பேசுங்க.
அந்த பையன் மார்க்கே வாங்கலைங்க ஐயா.
ஆ
நான் அவனை பார்த்து கேட்டேன், ஏண்டா இப்படி நாய் மாதிரி கத்தியெல்லாம் கிளாஸ் எடுக்கிறேனே, ஒரே ஒரு மார்க்கு கூடவாடா வாங்கக்கூடாதுன்னு அப்படி சிரிச்சுக்கிட்டே நின்னாங்க. ஏன்னா கோவம் வந்துச்சு, ஒரு மார்க்கு கூட வாங்கல, இப்படி வெக்கமே இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்லையாடா உனக்குன்னு. அவன் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க ஐயா, போட்ட உங்களுக்கே இல்லை எனக்கு என்ன போச்சுன்னு கேட்குறான்.
ம்
அவன் அடுத்து கேட்டான், எப்ப பாரு நீங்க தானே கேள்வி கேட்குறீங்க, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் நீங்க பதில் சொல்றீங்களான்னா, நீங்க ஒரு பேச்சாளர்னு சொல்லிக்கிறீங்கல்ல, நீங்க எல்லா ஸ்டேஜ்லயும் பேசுருவீங்களான்னு கேட்டான். பேச வேண்டாம் அப்படின்னு. ஸ்கூல் ஸ்டேஜ்ல பேசுருவீங்களா? பேச வேண்டாம். கோயில் ஸ்டேஜ்ல நீங்க பேசுவீங்களா? பேச வேண்டாம். காலேஜ் ஸ்டேஜ்ல நீங்க பேசுவீங்களா? பேச வேண்டாம். கோமா ஸ்டேஜ்ல பேசுவீங்களா?
இல்லை, அன்னைக்கு தான் வேலையை விட்டு வெளியே வந்தாங்க.
அதோட அந்த பக்கமே நான் போகலைங்கய்யா.
ஆ
இந்த வகுப்பறையை விட கருவறைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன தெரியுமாங்க ஐயா? மீண்டும் அமரவே முடியாத ஒரு சிம்மாசனம் இருக்கிறது என்றால் அது தாயின் கருவறையா தாங்க ஐயா இருக்க முடியும். வகுப்பறையில ஆசைப்பட்டா கூட படிச்சுட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு நினைவுகளுக்காக கொஞ்ச நேரம் போய் கூட உட்கார்ந்துட்டு வரலாம். அந்த வாய்ப்பு கருவறையில இல்லவே இல்லைங்கிறது தானங்க ஐயா பெரிய விஷயம். சமீபத்துல இந்த செஸ் போட்டியில ஜெயிச்ச குகேஷ பத்தின செய்தி வந்தது. அதற்கு பின்னால் ஆயிரம் குருக்கள் இருந்திருக்கலாம், ஆசிரியர்கள் இருந்திருக்கலாம்.
ம்
ஆனால் அந்த பிள்ளைக்கு உறுதுணையாக இருந்த அந்த அப்பாவினுடைய தியாகம் தான் இவ்வளவு பெரிய சாதனையை செய்ய காரணமாக இருந்திருக்குன்னா, இப்படிப்பட்ட தியாகத்தை கருவறையும் குடும்பமும் தான் செய்யும், வகுப்பறை செய்யுமாங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. ஒருவருக்கு இருக்கிற நல்ல பழக்க வழக்கங்கள் அடிப்படையில நல்லதா இருந்தா அவங்களை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இந்த குழந்தைய நல்லா வளர்த்திருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த குழந்தைக்கு நல்ல வகுப்பறை கிடைச்சிருக்குன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஐயா. இப்ப எங்க வீட்டுல கூட எங்க பாட்டி
அப்படி இல்லைம்மா, அப்படி சொல்லாத. தப்பு பண்ணிட்டான் ரோட்டில் பைக்கில் வரும்போதுன்னா எந்த வாத்தியாரா சொல்லி கொடுத்தான் அவனுக்கு தான் கேட்பான். கேட்குறாங்களா இல்லையா? உங்கள் அம்மா யார் உங்கள் அப்பா யாருன்னு கேட்குறது கிடையாது. எந்த வாத்தியார் பாடம் கற்றுக் கொடுத்து ஏன் இந்த தப்பை பண்ணுற?
அந்த போலீஸ்கார் கேட்பாரா கேட்க மாட்டாரா? உண்மையிலே கேட்பார். அதுதான் கேட்பார். ஆசிரியர் தான் முதல்ல கேட்பார், ஒழுக்கமாக உன்னை வளர்க்கலன்னு கேட்பார். ஏன்னா நானே நானே எங்கள் ஃப்ரெண்டு மூணு பேர் சிங்கப்பூர் போயிருந்தேன் இருபது வருஷத்துக்கு முந்தி. மூணு பேர் அப்படியே கை கோத்துக்குன்னு ஒரு ரோடு வந்து அந்த அந்த ரோட்டுக்கு ஓடணும். ஓடினா அங்கேருந்து எதிரில் காரில் வந்து ஒரு காரை ஓரமாக நிறுத்திட்டு இறங்கி ஓடி வந்து தமிழ்நாட்டு தங்கங்களான்னாரு. நான் பகீர்னு ஆகிப்போச்சு. பேர் கேட்கல, ஊர் கேட்கல, எதுவுமே கேட்கல, எப்படி நாங்கள் தமிழ்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சேன்னு. எந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணக்கூடாதோ அங்கே பண்ணிங்கன்னா அது நம்ம ஆளாதான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்டார். நீங்களாம் எங்கேயா படிச்சிங்கன்னு கேட்டார். தப்பு வரும்போது அதானே கேட்க முடியும். எப்போ வாத்தியார் கையில் கொம்பு பறிக்கப்பட்டதோ அது போலீஸ்காரர் கையில் லட்டியாக போயிட்டுதே. அது இந்த கொம்பு இங்கே இருந்ததுன்னா அவர்கிட்ட அந்த தடி இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. தவறுகள் வராமல் இருக்கணும்னா வகுப்பறை ஒழுங்காக இருக்கணும் இல்லையா? அதுதான் என் முதல் கேள்வி. பெற்றோரில் கேட்கறத விட ஆசிரியர் தான் கேட்பாங்க. சொல்லுமா.
ஐயா, நம்மளுக்கு இருக்கிற நல்ல விஷயங்கள், இப்போ ஒரு கடவுளை கூட கும்பிடுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயத்த முதல்ல குடும்பம் வீட்டில இருந்து தானேங்க ஐயா நமக்கு ஆரம்பிச்சு வச்சிருப்பாங்க.
ம் ம்
நான் குழந்தையா இருக்கும்போது எங்க பாட்டி வீட்டுல சொல்லுவாங்க, ஐயா இங்க வா, பூஜை ரூம்ல நில்லு, உமாச்சியை கும்பிடு கும்பிடு கும்பிடுன்னு. கடவுளை வணங்குற பழக்கத்தையே குடும்பம் தானேங்க ஐயா சொல்லி கொடுத்தது.
அது என்னம்மா உமாச்சி? இல்லை இல்லை, உம்மாச்சி கும்பிடுன்னு சொல்லுவாங்கல்ல ஐயா, தெரியும் எல்லாரும் தருவாங்க. எனக்கு சொல்லியிருக்காங்க எங்கள் பாட்டி, உம்மாச்சி கும்பிடு உம்மாச்சி கும்பிடுன்னு. அது ஏதோ ஒன்று அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போது பெரியவங்க எவ்வளோ அறிவாளி பாருங்கள். உமா மகேஸ்வரனை கும்பிடு என்றதுக்கு அவ்வளோ நீளமாக சொன்னால் புரியாதுன்னு உமாச்சின்னு அதை ஷார்ட்டாக சொல்லி நமக்கு கும்பிட வச்சாங்க. உமா மகேஸ்வரன் என்பதனுடைய சுருக்கம் உமாச்சி. அதுதான் உண்மை. அப்படி தான் நமக்கு பக்தியை சொல்லி கொடுத்தாங்க அந்த காலத்தில். அம்மா உமாச்சி கும்பிடு, உமா மகேஸ்வரனை கும்பிடு, எவ்வளோ பெரிய விஷயம் அது. சொல்லு.
ஐயா முருகரை கும்பிடுறதுக்கு கூடங்க ஐயா வெற்றிவேல் முருகனுக்குன்னு சொன்னாங்கன்னா அரோகரான்னு சொல்லுன்னு குடும்பம் தானங்க ஐயா சொல்லி கொடுத்தது
ஆ அது என்ன ஆரோகரா?
முருகருக்குங்க ஐயா.
நிறைய பேர் சொல்கிறோம். முத்தை தெரு பாடினார் ரைட்டு, அரோகரா அரோகரான்னு எல்லா இடத்துலையும் சொல்கிறோம். அதுக்கு நமக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்ல. அரண் அப்படின்னா சிவபெருமான் தெரிஞ்சுங்க. அரன்னா சிவபெருமான். அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஓங்காரம் பிறந்தது, அதான் முருகப்பெருமான். அரண் ஓங்காரன். அந்த நாளில் அதான் சொன்னான், அரண் ஓங்காரன் அரண் ஓங்காரன் அரண் ஓங்காரன். இப்போ அது அரோகரான்னு ஆகிப்போச்சு. அரண் ஓங்காரன்ற முழு சொல்லு தான் அரோகரா அப்படின்னு ஷார்ட் ஆயிருக்கு.
சுருக்கமாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல கேள்வி, நல்ல பதில் சொல்லுங்கள்.
ஐயா, அன்னைக்கு பெரியவங்க சொன்னாங்க, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, வகுப்பறையில படிக்கிற எல்லா பாடங்களும் வாழ்க்கைக்கு துணையா வராதுன்னு. நான் ஒரு ஃபார்முலா படிச்சேங்க ஐயா, A plus B whole square is equal to A square plus B square plus two A B. இந்த ஃபார்முலாவை நான் எதுக்கு படிச்சேன், இதை வாழ்க்கையில நான் எந்த இடத்துல பயன்படுத்த போறேன்னு சத்தியமா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியலங்கய்யா. அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க, மனப்பாடம் பண்ணோம். நாங்கள் படிக்கிற பல கல்விகள் வகுப்பறைகளில் வெறும் மனப்பாட கல்விகளாகத்தான் இருக்கிறதே தவிர அது மனங்களை திருத்துகிற கல்வி கல்வி முறைகளாகவோ எங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்றோம். அது எங்களுக்கு கருவறையாக இருக்கிற வீட்டுல கிடைக்குதுன்னு தாங்க ஐயா நாங்க சொல்றோம். இந்த ஒரு பாடல்ல கூட சொன்னாங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு தான் சொன்னாங்களே தவிர வகுப்பறை கையிலினிலேன்னு சொல்லவே இல்லையங்கய்யா. அந்த பொறுப்பும் சிறப்பும் கருவறைக்கு இருக்குன்னு தான் நாங்க சொல்றோம். படிப்பதற்கு வகுப்பறை சொல்லிக் கொடுக்கிறது, உழைப்பதற்கு கருவறை தான் சொல்லிக் கொடுக்கிறது, நேரத்தை பயன்படுத்துவதற்கு வகுப்பறை சொல்லிக் கொடுக்கிறது, நேசத்தை காட்டுவதற்கு கருவறை தான் சொல்லிக் கொடுக்கிறது, பணத்தை சம்பாதிக்கிற கல்வியை தான் வகுப்பறை சொல்லிக் கொடுக்கிறது, பாசத்தை சேர்க்கிற அன்பை தான் கருவறை சொல்லிக் கொடுக்கிறதுனா இதுல எது உயர்ந்த விஷயமாக இருக்க முடியும்னு தான் நாங்க கேட்கிறோம். ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்கன்னா அந்த நீங்க குழந்தைங்கிட்ட போய் கேளுங்க, உனக்கு எந்த டீச்சரை பிடிக்கும்னா ஏதாவது ஒரு ஆசிரியர் பேரை சொல்லுவாங்க. உனக்கு பிடிக்காத டீச்சர் யாருன்னா அங்கேயே ஒரு ஸ்ட்ரிக்டா இருக்கிற டீச்சர் பேரை சொல்லுவாங்க. ஆனால் எந்த குழந்தையும் பிடிக்காத ஆசிரியர் பெயரை சொல்லுகிற எந்த குழந்தை மாதிரியோ பிடிக்காத அம்மா அப்பான்னு ஒருத்தரை சொல்லவே சொல்லாதுன்னா அவர்கள் கொடுக்கிற அந்த அன்புதான் அதற்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு. ஐயா, ஒரு அம்மா ஆயிரம் ஆசிரியர்களுக்கு சமம், அவ்வளவு விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறாங்க. ஆனால் ஆயிரம் ஆசிரியர்கள் சேர்ந்தால் கூட ஒரு அம்மாவுக்கு சமமாக முடியாதுங்கிறது தாங்க ஐயா உண்மை. நம்ம பெயருக்கு பின்னால் போடுகிற டிகிரி இருக்கு பாத்தீங்களா, அது வகுப்பறை கொடுத்தது. நம்ம பேருக்கு முன்னால் இருக்கிற இனிஷியல் இருக்கு பாத்தீங்களா, அது கருவறை கொடுத்தது. நாங்கள் படிக்கிற வகுப்பறை கொடுக்கிற அந்த டிகிரியை வேணா கூட நாங்க பாதியில விட்டுறலாம். ஆனால் எங்களோடு நாங்கள் போடுகிற இனிஷியல் எங்கள் வாழ்க்கை வரை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கனவு கண்டதில் தொடங்கி, எங்களை கைப்பிடித்து நடக்க வைத்ததில் தொடங்கி, எழுத்துக்களை சொல்லிக் கொடுத்து எங்களை பேச வைத்ததில் தொடங்கி, எங்கள் ஆரோக்கியத்தை பார்த்தது முதல் தொடங்கி கடைசி வரை ஒரு மனிதனினுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒழுக்கங்களையும் எங்களுக்கு கருவறை தான் சொல்லிக் கொடுக்கிறது என்கிற காரணத்தினால் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றத்திற்கு கருவறை தான் காரணமாக இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒழுக்கத்தை இங்கே தானே கற்றுக் கொடுக்குறாங்க, பண்பாட்டை இங்கே தானே கற்றுக் கொடுக்குறாங்க. அங்கே வெறும் அறிவு தானே கற்றுக் கொடுக்குறாங்க. அறிவு மட்டுமே ஆளுமை பண்பாகி விடாதுன்னு ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. வகுப்பறையே என்ற அணியினுடைய நிறைவு பேச்சாளர் பேராசிரியை நித்யபிரியா அவர்கள் வருகிறார்.